அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் தொண்ணூற்றி ஏழு எதெல்லாம் பாவ செயல்கள் என்று சொல்லுகிற செய்யுள். ஐங்குறவர் ஆணை மறுத்தலும், ஆர்வு உற்ற எஞ்சாத நட்பினுள் பொய் வழக்கும், நெஞ்சமர்ந்த கற்புடையாளை துரத்தலும் இம்மூன்றும் நற்புடையிலா நற்புடை இலாளர் தொழில். பெரியோர்கள் சொல்லுகிற வேலையை செய்யாமல் அவருடைய கட்டளையை மதிக்காமல் இருப்பது, அதை மறுத்து நடப்பது பாவம். உற்ற நண்பனாக கருதுபவனிடம் கூட உண்மையை மறைத்து பொய் பேசி நட்பு கொள்ளுதல் மிகவும் பாவம். உனக்காக மட்டுமே வாழ்கிறேன் என்று உத்தமையாய் வாழ்கிற மனைவியை துறப்பதும் பாவம். இந்த மூன்றும் மிகப்பெரிய பாவ செயல்கள். இதை நல்லவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று சொல்லுகிற செய்யுள். பெரியோர்கள் கட்டளையை மறுத்தரித்தல் மறு மறுத்தரித்தல் மறுதளித்தல், நண்பர்களிடமும் பொய் பேசுதல், மனைவியை உதாசீனப்படுத்துதல் ஆகியவை பாவ செயல்கள். மீண்டும் செய்யுள். ஐங்குறவர் ஆணை மறுத்தலும், ஆர்வு உற்ற எஞ்சாத நட்பினுள் பொய் வழக்கும், நெஞ்சமர்ந்த கற்புடையாளை துரத்தலும் இம்மூன்றும் நற்புடை நற்புடையிலாளர் தொழில். நன்றி, வணக்கம்.